என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். இளமை, முதுமை, மூப்பு, மரணம், இந்த நாலு கட்டத்திலேருந்து யாரையுமே தப்பிக்க முடியாது. இளமை வந்தால் முதுமை கட்டாயம் வரும், முதுமை வந்தால் மூப்பு வரும், மூப்பு வந்தால் மரணம் வரும். இந்த காலத்துக்குள்ளே நாம் மனுஷனாக பிறந்து எவ்வளோ நல்லது செய்யணும், எவ்வளவு நாம பலத்தை சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு நொடியுமே நமக்கு ஒரு முக்கியமான நேரம்னு சொல்லலாம். நேற்று போயிடுத்துக்கு இன்றைக்கி போயிட்டுருக்கு, நாளைக்கு வந்துடும். இனிமேல் காலையில் 14ஆம் தேதி காலத்தில் வராது இனிமேல். அது மாதிரி அதை பயனுள்ளதாக, பண்புள்ளதாக, பொறுப்புள்ளதாக, ஒழுக்கத்துடன் நாம் செயல்படுத்தி செயலாக்கப்பட வேண்டும், செயலாக்கி படுத்திக் கொள்ள வேண்டும். அது இறை சிந்தனையும் இறை ஆண்மையும் இறை உணர்வும் தேவை என்பதை புரிந்து கொண்டு நாம் நாட்களை, நம்முடைய பிறப்பை பயனுள்ளதாக, அதுவும் மனித பிறப்பு என்பது பல ஜீவராசியில் கடந்து படுக்கப்பட்டுள்ள எடுக்கப்பட்ட பிறப்பு. அதுவும் தெய்வத்தை நாமத்தை சொல்லணும்னா 60,000 பிறவிகள் கடந்து இருந்தால் தான் ராமநாமத்தை சொல்ல முடியும். அப்பேற்பட்ட உன்னதமான நாமம் ராமநாமம். அவதாரம் யுகங்கள் மாறினாலும் ராமநாமம் இன்றைக்கி ஒலிச்சுட்டே இருக்கு எல்லா இடத்துலையும். ராமர் கூட ஹனுமன் வந்துடுவான், பிரம்மா, சரஸ்வதி, ஈஸ்வரன், பரமேஸ்வரன், பார்வதி, லக்ஷ்மி நாராயணன். அப்பேற்பட்ட உன்னதமான நாமம். அதனால் இளமை வந்துட்டுன்னு முதுமை பார்த்து சிரிக்காதீங்கோ. முதுமை வந்துட்டுனா மூப்பு வராதுன்னு நினைக்காது, மூப்பு வந்ததுன்னா மரணம் வராது நம்ம சாஸ்வதம் நினைக்காதீங்க. யாருமே சாஸ்வதம் கிடையாது இந்த பூ உலகத்தில். பிறந்த பிறப்புக்கேற்றாப்பில் கர்மத்துக்கேற்றாப்பில் வாழ்வு வாழ்க்கை நிச்சயிக்கப்பட்டு திருப்பி வந்த இடத்துக்கு போயிடுறோம். இதை புரிந்து கொண்டு பயனுள்ளதாக பண்புள்ளதாக ஆக்கிக்கொண்டு வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.